ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 9ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். சிறுநீரவேல் வலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே. செருநீரவேல் வலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே. அர்த்தம் பண்ணிக்கிற போது கருநீர் முகில் வண்ணன், கருநீர்னா தன்னுடைய நீரை தன்னுடைய கருப்பையில் வைத்திருக்கிற முகில் வண்ணன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதாவது நீர் நிறைந்திருக்கிற மேகத்தை போன்ற வண்ணன்கிறதுக்கு கருநீர், தன்னுடைய கருவில் நீர் நிறைந்திருக்கிற மேகம். சாதாரணமாக அர்த்தம் வந்து மழை பெய்ய போகிற மேகம். அந்த முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் சௌரிராஜ பெருமான் விஷயமாக சிறுநீர் வேல் வலவன், சிறுநீர் நீர்னா நீர்மை தன்மை, சிறுனா சண்டை போடுறது, சண்டை போடுவதே யுத்தம் செய்வதையே தன்னுடைய தொழிலாக தன்னுடைய சுபாவமாக கொண்ட வேல்படையை கொண்ட வேல் வலவன், வேற்படையை கொண்டவர் திருமங்கை ஆழ்வார். கலிகன்றி அவரும் திருமங்கை ஆழ்வார் தான். மங்கையர்கோன் திருமங்கை ஆழ்வார் எல்லாம் தனக்கு சேர்த்துட்டார். சிறுநீரவேல் வலவன், சிறுநீரன்னு சொன்னேன், சிறுத்தெல்லாம் சண்டை போடுதல். ஆனால் யுத்தமே தன்னுடைய சுபாவமாக கொண்ட வேற்படையை கையாளுகிறவர் திருமங்கை ஆழ்வார். கலிகன்றி அவருடைய பேர் திருமங்கை ஆழ்வார். மங்கையர்கோன் திருமங்கை என்கிற நாட்டுக்கு அரசன் திருமங்கை ஆழ்வார், திருமங்கை மன்னன். இவர் என்ன பண்ணார்? இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு. இருநீரின் அப்படின்னா நம்முடைய மனத்தில் இருத்தி கொள்வதற்கு சுலபமான தன்மையை உடைய தமிழ் இன்னிசை மாலைகள், புரிஞ்சுங்களா? இருநீர், இருநீர்னு போட்டிருக்கு. அதாவது நாம் ஒருத்தரம் படித்தாலே அட மனசுக்கு சுகமாக இருக்குது அப்படின்னு ஞாபகத்தில் வைத்து கொள்ள முடியாத, அதான் இருநீர். மனதில் இருத்தி கொள்வதற்கு வசதியான முறையில் எழுதப்பட்ட இந்த தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு, இந்த மாலை கொண்டு தொண்டீர் தொண்டர்களே, வருநீர் வையம். வருநீர் வையம்னா வேற ஒன்றும் இல்லை, நீர் வையம்னா என்ன? கடலால் சூழப்பட்ட இந்த வையம். வருநீர் வையம்னா அதால் அர்த்தம். கடலால் சூழப்பட்ட இந்த உலகம் உய்ய உஜ்ஜீவிக்க இவை பாடி ஆடுமினை. இந்த பாசுரங்களை பாடி ஆடுதலும் செய்யுங்கள் அப்படிங்கிறார். இந்த இருநீரின் தமிழ் இன்னிசை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மனதிலே சுலபமாக இருத்தி கொள்வதற்கு இருத்தி கொள்ளக்கூடிய தன்மையை உடையதான தமிழ் இன்னிசை பாடல்கள். அப்புறம் செருநீரை சொன்னேன் உங்களுக்கு. செருத்தல், சண்டை போடுதல். சண்டை போடுவதையே நீரென்ன தன்மையாக உடைய வேல்வலம். அதான் கருநீர் தான் சொல்லிட்டேன் நான். அப்புறம் மறுநீர் பசரம் படிக்கலாம் நினைக்கிறேன். செருநீரவேல் வலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில் வண்ணன் கண்ணபுரத்தம்மானை, கண்ணபுரத்தம்மானை இல்லை கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.